நம்ம பிரம்மபுத்ரா நதியில சீனா கட்டி வரும் அந்த பெரிய அணை ஒரு தண்ணீர் வெடிகுண்டா மாறுமா? அருணாச்சல் முதல்வர் கொடுத்த ஷாக் நியூஸ். சீனாவின் திபெத் பகுதியில உருவாகும் பிரம்மபுத்ரா நதியை அவங்க யார்லுங் சாங்போன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம இந்தியாவுக்கு வந்ததும் அது பிரம்மபுத்ரா ஆயிடுது. இப்போ அதே நதியில சீனா உலகிலேயே மிகப்பெரிய அணைய கட்டிட்டு இருக்கு. இதுக்கு அருணாச்சல் பிரதேச முதல்வர் திரு. பெமா காண்டு ரொம்ப சீரியஸான எச்சரிக்கை விடுத்திருக்காரு. சீனா நம்பகமான நாடு இல்ல, அவங்க என்ன செய்வாங்கன்னே தெரியாதுன்னு சொல்றாரு. இது நம்ம ராணுவ அச்சுறுத்தலை விட பெரிய பிரச்சனையா தெரியுதுங்கிறாரு. இது நம்ம பழங்குடியினருக்கும் நம்ம வாழ்வாதாரத்துக்கும் பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்த போகுதுன்னு முதல்வர் கவலைப்படுறாரு. இது ஒரு வகையான தண்ணீர் வெடிகுண்டாக கூட மாறலாம்னு சொல்றது உண்மையிலேயே அதிர்ச்சிதான். சர்வதேச நீர் பகிர்வு ஒப்பந்தங்கள்ல சீனா கையெழுத்து போட்டிருந்தா கோடைக்கால வெள்ளத்தை தடுக்கலாம். ஆனா அவங்க கையெழுத்து போடலங்கிறது தான் இங்கேயே பெரிய இடி. திடீர்னு தண்ணிய திறந்துவிட்டா நம்ம சியாங் பகுதி பேரழிவை சந்திக்கும், நிலமும் சொத்தும் போயிடும். ஏன் மனிதர்களுக்கே பேராபத்துன்னு சொல்றாரு. இது வெறும் செய்தி இல்லைங்க, நம்ம எல்லாரையும் பாதிக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம். இந்த அணை கட்டி முடிச்ச பிறகு என்ன நடக்குமோங்கிற கவலை இப்போதைக்கு பெருசா இருக்கு. உங்க கருத்து என்ன? இந்த விஷயத்துல இந்தியா என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.